அடுத்ததாக, நான் இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் ஏறாவூர், பெயர் முகமது ஹில்மி. எனது கேள்வி, ஆஸ்துமா நோயாளிகள் நோன்பு நோற்று கொண்டு இருக்கும் பொழுது மூச்சு இளைப்பு வந்தால் அந்நோய்க்கு வழங்கப்பட்ட அந்த பம்புன்னா அந்த இது ஸ்ப்ரேயை பாவிக்கலாமான்னு கேட்குறாங்க. அப்போ வந்து ஆஸ்துமா நோயாளிகளுக்கு வந்து ஆஸ்துமாண்டா மூச்சு இளைக்கிற நோய் இருக்குல்ல, அவங்களுக்கு என்ன செய்யணும்னா திடீர்னு அதிகமாகி போயிடும். அப்போ என்ன செய்வாங்கன்னா ஸ்ப்ரே மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க டாக்டர்கள், வச்சுக்கிட்டாங்கன்னா அந்த மூச்சு இறைப்பை கட்டுப்படுத்திடும். இப்படியான ஸ்ப்ரே வச்சுருப்பாங்க. இப்போ நோன்பு வைத்திருக்கிறாங்கன்னு வைங்க, நோன்பு வச்சுருக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த மாதிரி ஆஸ்துமா நோயுடைய தாக்கம் மத்தியானத்தில் ஒரு மூச்சு இறைப்பு வருது. அப்போ என்ன செய்ய, அதை அடிச்சுக்கிடலாமா? வாயில் அடித்து கொண்டீர்கள் என்று சொன்னால் அப்போ உள்ள உணவு மாதிரி இருக்குல்ல பார்த்தா, அப்போ அது வந்து நம்மளை வந்து அதை பாதிக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ முதல் விஷயம் என்னென்னு கேட்டால், நமக்கு உண்ணக்கூடாது பருகக்கூடாது, இது ரெண்டு தான் மார்க்கத்தில் அந்த உள்ளே போகிற பொருள்களுக்கு விதிக்கப்பட்ட தடை. மற்றபடி ஆவிகளாக போவதற்கெல்லாம் எந்த விதமான தடையும் கிடையாது. நீங்கள் மூச்சு இழுக்கும் போது காற்றுல எவ்வளோ இழுக்க தான் செய்கிறீங்க. வாயினால் மூச்சு இழுத்தீங்கன்னு சொன்னால் அது காற்றுல எவ்வளோ உள்ள விஷயங்கள் அதில் தூசி துப்படாமல் உள்ளே தான் போகும். சாப்பிட்டீங்கன்னு சொல்ல முடியுமா? அது மாதிரி தான் இந்த ஸ்ப்ரேயில் என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. அது தாகத்தை தீர்க்குமா அல்லது பசி அடக்க உணவா? அது ஒன்றுமே கிடையாது. மூச்சு இறைப்புக்குள்ள ஒரு மருந்துன்னு சொல்லும் பொழுது நல்லா சாப்பிட்டியான்னு யாராவது கேட்பானா? உண்ணுதல் பருகுதல் வரணும்ல. மூச்சு ஸ்ப்ரே அடித்த உடனே என்னப்பா நல்லா சாப்பிட்டியான்னு யாராவது கேட்பாங்களா? சாப்பிட்டு சொல்ல மாட்டாங்க. தாகமெல்லாம் தீர்ந்துருச்சான்னு கேட்பாங்களா? அது தாகத்தையும் தீர்க்காது, பசியையும் போக்காது. அது என்ன செய்ய முடியாது? அந்த ஹார்ட்டில் போய் என்ன செய்யும்? அது குடலுக்கும் போகாது. சொல்ல போனால் உள்ளவே ஆவியாகி அந்த குடலுக்கு போனால் தானே பிரச்சனை, குடலுக்கும் போகாது. அங்கனுக்குள்ளே ஹார்ட்லேயே என்ன செய்யும், அதை அந்த ஒரு கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த அதோடைய தன்மை எனக்கு தெரியலை. ஆனால் இது உணவில் வருமானா வராது. அப்போ உணவு பானத்தில் வராது என்று சொன்னால் நீங்கள் மூச்சரித்து ஏதாவது செஞ்சிட்டீங்கன்னா ஆள் போயிட்டீங்கன்னா என்ன செய்கிறது? உன்னோட ஒன்று ஆயிடுச்சுன்னு சொன்னால் அப்போ நம்மளை காப்பாற்றுறதுக்கு தானே செய்யணும். அப்போ நோம்பில் இயன்ற அளவுக்கு நம்ம ஆஸ்துமா நோயாளிகளுக்கு இல்லை சலுகையும் கிடையாது. ஏன்னா அவங்க நோன்பு வைக்காமல் இருந்தாங்கன்னா மரம் வைக்க முடியாது பிறகு. அதனால என்ன செய்யணும், வரிசையாக 30 நாள் வைக்கணும்ல, அது கஷ்டமாக இருக்கும். நம்ம இப்போ வச்சுருவோமே அப்படின்னு நினைத்து வைத்தார்கள்னு சொன்னால் அது பெரிய பாதிப்புலாம் வராது. ஆஸ்துமா நோய் இது ஒன்று தான் வரும், மூச்சு இளைப்பு மட்டும்தான் வரும். அதுக்கு வந்து ஸ்ப்ரே அடித்து கொண்டு அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நோன்பு முறிக்கலாம் செய்யாது. அது உணவும் அல்ல பானமும் அல்ல, அது அடிப்படையான விஷயம்.